தமிழ் அரசியல் கைதி ஆனந்த சுதாகர் விடுதலை பெற்று வீடு திரும்பி தனது பிள்ளைகளை அரவணைத்து பாதுகாக்க தமிழ்ச் சமூகமாக நாம் வழி சமைக்க வேண்டும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சச்சிதானந்தன் ஆனந்த சுதாகர் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த பதினேழு ஆண்டு காலங்களாக ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதியாக தென்னிலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். கணவரது ஆயுள் தண்டனை தீர்ப்பையும் அவரது நீண்ட பிரிவையும் தாங்கவியலாது நோயுற்ற அவரது துணைவியார் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இயற்கை மரணம் எய்தினார். ஆனந்த சுதாகரனின் மனைவி உயிரிழந்த நிலையில் அவரின் பிள்ளைகள் தாயாரின் தாய் பராமரிப்பில் இருந்தனர். இந்நிலையில் அவர்களின் பேத்தியாரான தேவதாஸ் கமலா எழுபத்தி ஐந்து வயதுடையவர் நோயால் நேற்று முன்தினம் இரவு கிளிநொச்சி மாவட்ட பொது மருத்துவமனையில் காலமானார். இதனால் ஆனந்த சுதாகரின் பிள்ளைகள் இருவரும் மீண்டும் அனாதரவாயுள்ளனர். இந்த நிலையில் சமூக அக்கறை கொண்ட அந்த தாயாரின் ஆத்மா சாந்தி உற வேண்டுமாக இருந்தால் ஒட்டுமொத்த உறவுகளையும் இழந்து அவலம் சுமந்து வாழ்கின்ற பள்ளி பிஞ்சுகளின் தந்தையான அரசியல் கைதி ஆனந்த சுதாகர் விடுதலை பெற்று வீடு திரும்பி அந்த குழந்தைகளை அரவணைத்து பாதுகாப்பதற்கு தமிழ்ச் சமூகமாக நாம் வழி சமைக்க வேண்டும் என்று அரசியல் கைதிகளின் விடுதலைக்காய் போராடும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது.